கல்லின் சுமை, The Weight of the Pebble. இது Tamil cinema பாணியில் அமைந்த ஒரு குறுகிய உணர்வுபூர்வமான கதை. ஆரவின் நாட்கள் ஒருபோதும் விலகாத புயல் மேகங்கள் போல் ஆகிவிட்டன. வேலைக்கான காலக்கெடு அவனை ஒரு வில்லனைப் போல் துரத்தியது. நட்புகள் மங்கலான பின்னணி இசை போலவும், ஒரு பேருந்தை தவறவிடுவது போன்ற சிறிய விஷயங்கள் கூட அவனை விரக்திக்கு தள்ளின. ஒரு மாலை அழுத்தத்தை தாங்க முடியாமல் அவன் தன் நகரத்திற்கு அருகிலுள்ள ஒரு சிறிய குன்றை நோக்கி அலைந்தான். அமைதி அவனை குணப்படுத்தும் என்று நம்பினான். பாதையின் நடுவில் ஒரு மரத்தடியில் ஒரு வயதான பெண் அமர்ந்திருந்தாள். காற்றிலிருந்து தன் சால்வையை இறுக்கமாக போர்த்தியிருந்தாள். அவள் முகம் வயதின் கோடுகளால் நிறைந்திருந்தது. ஆனால் அவளுடைய கண்கள் ஒரு குறிப்பிட்ட ஒளியை கொண்டிருந்தன. பார்த்தா உடனே தெரியுது. உன் நினைச்சு ரொம்ப நேரம் ஆளுடா பேட்டா, அவள் மெதுவாகச் சொன்னாள். ஆரவ் ஒரு பலவீனமான புன்னகையை உதிர்த்தான். வாழ்க்கை பாட்டி, அது ரொம்ப அதிகம் யூ. அந்த பெண் குனிந்து ஒரு சிறிய கல்லை எடுத்து மெதுவாக அவன் கையில் வைத்தாள். இத மேல வரைக்கும் கொண்டு வா யூத். அது ஒரு விசித்திரமான கோரிக்கை. ஆனால் அவருடைய குரலில் அவனுக்கு தெரியாத ஒன்றை அறிந்த ஒருவரின் அமைதியான அதிகாரம் இருந்தது. ஆரவ் கல்லை கையில் வைத்துக் கொண்டு தொடர்ந்து நடந்தான். சில நிமிடங்களுக்கு பிறகு எரிச்சல் அவனுக்குள் ஊடுருவியது. இது என்ன பாட்டி, தெரபியா? ஸ்டோனை தூக்கி போனா என் லைஃப் சால்வ் ஆயிடுமா? ஆனால் ஏதோ ஒன்று அவனை தொடரச் சொன்னது. அவன் உச்சியை அடைந்தபோது சூரிய அஸ்தமனம் ஆரஞ்சு மற்றும் இளஞ்சிவப்பு நிறங்களில் வெடித்தது. ஒரு அமைதி அவனை ஆட்கொண்டது, எதிர்பாராதது, ஆனால் ஆறுதலானது. திடீரென்று அதே வயதான பெண் அவன் பின்னால் தோன்றினாள். ஆரவ் குதித்தான். பாட்டி, நீ எப்படி? அவள் புன்னகைத்தாள். இப்போ அதை இழுத்து வெளியே போடியூட். அவன் அதை பாறைகளில் வீசினான். இப்போ லேசாக உணர்கிறாயா? அவள் கேட்டாள். ஆரவ் முகம் சுளித்தான். அது ஒரு சிறிய கல்தான் ஹூ. அப்படித்தான் பையனே. நம்ம மனசுல சுமை போடுறதும் சின்ன சின்னதுதான். ஆனா அவையே பிடிச்சு கித்தி இருந்தா அது மலை மாதிரி தெரியும் ஹூ. அவளுடைய வார்த்தைகள் அவனை நேரடியாக தாக்கின. அவன் கண்கள் மென்மையாயின, ஈரத்தால் நிறைந்தன. பாட்டி, நான் ரொம்ப நாள்ல இருந்து பயங்கர வெயிட்டை தட்டி நின்னு மாறி இருந்தேன். அவள் அவன் கையை மெதுவாக தொட்டாள். கல்லெல்லாம் எடுத்துட்டு போகணும்னு இல்ல.
எதை விட வேண்டும்னு தான் டிசைட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். காற்று அவனை தழுவ, அடிவானம் பொன்னிறமாக ஒளிர, ஆரவ் நீண்ட நாட்களாக இழந்த அமைதியை தனக்குள் உணர்ந்தான். பல வாரங்களுக்கு பிறகு அவன் சுதந்திரமாக சுவாசித்தான். சிறு கவலைகள் நாம் அவற்றை விட மறுக்கும் போது மட்டுமே மலைகளாக மாறும். உங்கள் இதயத்திற்கு சேவை செய்யாதவற்றை விடுவிக்க கற்றுக்கொள்ளும் தருணத்தில் அமைதி தொடங்குகிறது.